கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னை இங்கே ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தினதுக்கு கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். ஆமென் டிவி நூறு நாள் நூறு சாட்சியை நான் இங்கே பகிர்ந்து வந்திருக்கிறேன். இந்த சாட்சியை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னுடைய பேர் உசேன் ஆண்ட்ரோஸ். என்னுடைய பேர் உசேன் ஆண்ட்ரோஸ். நான் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவன். என் தகப்பனார் பேர் பாஷாபாய், என் தாயார் பேர் ஜெமிலா, என் சகோதரன் என் சகோதரி பேர் காதர், காதர்பி, குளோரி, பதர் நிஷா, மஸ்தான். நாங்கள் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தவர்கள். வேதம் கூறுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன பாவம் செய்தார்கள், அப்படி என்ன நன்மை செய்தார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம் பிரியமானவர்களே. என்னுடைய தாய் தகப்பன் செய்த தொழில் என்னவென்றால் விபச்சார தொழில். பெண்களை வச்சு விபச்சார தொழில் நடத்துவார்கள். அந்த தொழில் நிமித்தம் நாங்கள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருந்தோம். பெரும்பூர் சேமத்தம்மா கோயில் சிறு வயது நான் இருக்கிறப்போ என் தாயும் என் தகப்பனும் விபச்சார தொழில் நடத்துவார்கள். அநேக பெண்கள் எங்கள் இல்லத்தில் இருப்பார்கள். அநேக ஆண்கள் வந்து அந்த பாவத்தை செய்துட்டு போவார்கள். அநேக பெண்கள் உள்ளே இருக்க சொல்ல, ஆண்கள் வர சொல்ல, நான் கட்லிக்கு இருக்கிறப்போ என்னை துருத்தி விட்டு என் கையில் பத்து காசோ இருபத்தஞ்சி காசோ அந்த சிறு வயதில் கொடுத்து என்னை திருத்தி வெளியே போடுவார்கள். அந்த காசை வாங்கி நானும் வெளியே வந்துடுவேன். அப்படி இந்த பாவத்தின் நிமித்தம் எங்கள் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அநேக பேர் பாஷாபாய் வீட்டில் வந்தால் ஆகாரம் கிடைக்கும் என்று அநேக பேர் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் இல்லத்தில் வந்து சாப்பிட்டு போவார்கள். அப்பா இந்த விபச்சார தொழில் நடத்தி எங்கள் குடும்பம் வாழ்ந்தது. அப்பாவும் அம்மாவும் ஏஜென்ட். இது நிமித்தம் நாங்கள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருந்தோம். பாஷாபாய் வீட்டில் வந்து அநேக பேர் சாப்பிட்டு போவார்கள். நாலு பதார்த்தம் கொழும்புகள் இருக்கும். பசிலாத வந்து எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். அது என்ன வருமானம் என்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த வருமான நிமித்தம் நாங்கள் ஓஹோன்னு வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கள் குடும்பம் நன்றாக இருந்தது. அந்த பாவத்தின் நிமித்தம் யாராவது எங்களை பார்த்து சபித்திருக்கலாம். ஐயோ, இந்த குடும்பம் எல்லாம் பணத்தையும் எடுத்துன்னு போய் அந்த வீட்டில் செலவு செய்கிறார்களே, நமக்கு நம்ம கு நம்ம புள்ள குட்டிகளாக இருக்குதே, நமக்கு எதுவும் கொடுக்கவில்லையே, எல்லாமே அந்த அந்த பாவத்தின் அந்த வீட்டில் போய் பாவத்தை செஞ்சு பணத்தை எல்லாம் அங்கே கொடுத்துட்டு வரார்களே, நமக்கு எதுவும் இல்லை என்று யாராவது எங்கள் குடும்பத்தை பார்த்து சபித்திருக்கலாம்.
பிரியமானவர்களே, யாராவது ஒரு ப ஒருத்தர் பார்த்து எங்களை சபித்திருக்கலாம், மண்ணவாரி விட்டிருக்கலாம், இந்த குடும்பம் நாசமாக போக வேண்டும் என்று. பிரியமானவர்களே, நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்து இருக்குன்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பாவமாகப்பட்ட அந்த சாபமாகப்பட்டது. நாங்கள் வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நடு தெருவில் வந்து விட்டோம். வீடு வாசலில் எல்லாத்தையும் விட்டு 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 நடு தெருவில் விட்டோம். அந்த சாபமாகப்பட்டது எங்கள் வாசப்படியில் எங்களுக்கு வந்து விழுந்தது. அந்த சாபமாகப்பட்டது வீடு வாசல் எதுவுமே இல்லை. பெரிமிட் பெரிமிட் அந்த நேரு ஸ்டேடியம்னு ஒரு இடம். அந்த இடத்துல ரெண்டு ஆணி ஒரு கோணி, அதுதான் எங்கள் வீடு. பிளாட்பாரத்தில் நாங்கள் வாழ்ந்திருந்தோம். வீடு வாசல் எல்லாவற்றையும் விட்டு விட்டு பிளாட்பாரத்தில் வா வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆகாரம் இல்லாமல், வருமானம் இல்லாமல் நாங்கள் கண்ணீரோடு துக்கத்தோடு என் தாய், என் தகப்பன், என் சகோதரிகள் எல்லாம் பாரத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, தாயும் தகப்பனும் யோசனை பண்ணார்கள், பிள்ளைகள் இவ்வளோ பட்டினியாக இருக்கிறார்கள், இவர்களுக்கு ஆகாரம் தர வேண்டும் என்று என் தகப்பனார் என் தாயாரும் யோசனை பண்ணார்கள். அப்படி பண்ணி கொண்டிருக்கிறப்போ என் தாயார் என்னை இடுப்பில் தூக்கி வச்சு சூளை போஸ்ட் ஆஃபீஸில் போய் பிச்சை எடுப்பார்கள். ரெண்டு சட்டி தலைமையில் தூக்கி வச்சுக்கின்னு என்னை இடுப்பில் தூக்கி வச்சுக்கின்னு வீடு வீடாக போய் என் தாய் பிச்சை எடுப்பார்கள். அம்மா தாயே கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் குடுமான்ட்டு பிச்சை எடுத்து அந்த பிச்சை சாப்பாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, அதுதான் எங்களுக்கு ஆகாரம். என் தாய் ஆளுக்கு ஒரு ஒரு உண்டையை போ உருட்டி கொடுப்பார்கள். நாங்கள் அந்த பிச்சை சாப்பாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆகாரம் இல்லாமல் நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பிச்சை எடுத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, வருமானம் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் கண்ணீரோடு இருந்தோம். என் தகப்பன் கண்ணீரோடு இருந்தார். நம்ம வருமானம் நமக்கு செலவுக்கு பணம் தேவையாச்சே, வருமானம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசனை பண்ணி கொண்டிருக்கோம். என் தகப்பனார் ரோடு ரோடாக போய் காகிதம் பொறுக்க ஆரம்பித்தார். காகிதம் பொறுக்கி நாங்கள் அந்த வருமானத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிச்சை எடுத்து காகிதம் பொறுக்கி பிளாட்பாரத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, இப்படி கண்ணீரோடு துக்கத்தோடு நாங்கள் சிறு வயதில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எங்கள் தகப்பனும் தாயும் சகோதரர் கஷ்டப்படுறப்போ அந்த சிறு வயதில் நான் அவ்வளோ பாரத்தோடு நாங்கள் கண்ணீரோடு இருந்தோம். வீடு வாசல் இல்லாமல் நாங்கள் ஆகாரம் இல்லாமல் வருமானம் இல்லாமல் பிச்சை எடுத்து காகிதம் பொறுக்கி எங்கள் குடும்பம் வாழ்ந்தது. பிரியமானவர்களே, எங்களுடைய சகோதரிகள் வழுதி சென்று கொண்டிருக்கிறப்போ என் தகப்பனுடைய நண்பர் சொன்னார், பாஷாபாய், இன்னும் நீங்கள் பிளாட்பாரத்தில் இருக்கிறீங்களே, உங்களுக்குன்னு ஒரு வீடு வானாவா, உங்களுக்கு ஒன்று ஒரு வீடு வானாவா என்று சொன்னார். அவர் ஆலோசனை சொன்னார். என்னவென்றால், பிள்ளைகள் வழுதி சென்று கொண்டிருக்குதே, பிளாட்பாரத்தில் இருந்தால் எப்படி, உங்களுக்கு ஒரு வீடு வானாவா என்று. என் தகப்பன் காகிதம் பொறுக்கிறாச்சே, என் தாயாரும் காகிதம் பொறுக்குவாங்களாச்சே. அப்போ என்ன செய்துக்கிறாங்க, ஒரு குப்பை தொட்டியில் போய் ஓலையை எடுத்து செம அந்த ஓலையை கயிறு போட்டு கட்டி என் தகப்பனார் தலைமையில் அந்த ஓலையை வச்சுக்கின்னு, என் தாயார் அந்த க அந்த ஓலையை கட்டி என் தாயார் ஒரு அந்த ஓலையை கட்டி தலைமையில் வச்சுக்கின்னு சிறு வயதில் என்னை கரங்களை பிடித்து சிந்தாரிப்பேட்டை ஆற்று ஓரத்தில் ஒரு சிறிய குடிசை போட்டு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, அப்பவும் நாங்கள் காகிதம் பொறுக்கி பிச்சை எடுத்து தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கென்று ஒரு வீடு கிடைத்தது பிரியமானவர்களே. அந்த வீட்டு ஓலை வீட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். கொஞ்ச நாள் ஆனோடனே அப்பா குடிப்பழக்கத்தில் குடித்து குடித்து அப்பா இறந்து விட்டார். அப்பா இறந்து விட்டவனையும் என்ன செய்ய வேண்டும், அப்பா இறந்து விட்டாரே, அப்பாவை சாவை அடக்கம் பண்ண வேண்டும் என்று நாங்கள் கண்ணீரோடு யோசனை பண்ணோம். எப்படி அடக்கம் பண்ண வேண்டும் தகப்பனார் என்று கண்ணீரோடு நாங்கள் இருக்கிறப்போ, தகப்பன் ஆற்று ஓரத்தில் எருந்து கடந்தவரே பிளாட்பாரம் ஓரமாக ஒரு கோணியை போட்டு அந்த தகப்பனுடைய பிணத்தை எடுத்துன்னு வந்து அந்த கோணி கீழே போட்டு பிச்சை எடுத்தோம். அம்மா தாயே, அப்பா இறந்துட்டாருமான்ட்டு சிந்தாரிப்பேட்டை ஆற்று ஓரத்தில் ஒரு கட்டை இடத்துல போய் நாங்கள் பிச்சை கேட்டோம். அங்கே வசதியானவர்கள் மூன்று பேர் என் தகப்பனுக்கு அந்த சாவு அடக்கம் பண்ண வேண்டும் என்று அவர்கள் உதவி செய்தார்கள். அந்த உதவி நிமித்தம் சாவு எடுக்கணுன்ட்டு நாங்கள் வருமானம் இல்லாமல் பிச்சை கேட்டு சாவு எடுக்கணுன்ட்டு அப்பாவுக்கு நாங்கள் எடுக்கணுன்ட்டு நாங்கள் அவங்க பிச்சை கேட்டு அவங்க உதவி செய்தார்கள். அப்பாவுடைய அக்காமார் வந்து, அவன் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தானே, அவன் எப்படி வாழ்ந்தான் எப்படி இருந்தான் உங்களுக்கு தெரியாதா, இப்படி பிச்சை எடுக்கிறீங்களே அப்படின்னு என் அத்தைமார் சொன்னார்கள். பிரியமானவர்களே, நாங்களே பக்கத்து வீட்டில் கஞ்சி தண்ணி ஏதாவது பழைய சோறு கொடுத்தா நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்ற குடும்பம். அவ்வளோ கஷ்டத்தோடு நாங்கள் வாழ்ந்தோம். தகப்பனை எப்படி நாங்கள் அடக்கம் பண்ண வேண்டும் என்று வேதனையோடு இருந்தோம். நல்ல மாதிரி தகப்பனை மசூதியில், புருஷவாக்கம் மசூதியில் தகப்பனை அடக்கம் பண்ணப்பட்டோம். அடக்கம் பண்ணப்பட்டு கொஞ்ச நாள் என் தாயார் மனநிலை பாதிக்கப்பட்டு ரோடு ரோடாக பைத்தியக்காரி மாதிரி திரிந்தார்கள். ரோடு ரோடாக பைத்தியக்காரி மாதிரி திரிந்தார்கள். வஸ்திரம்லாம் கிழிஞ்சி அலங்கோலமாக இருந்த என் தாய், அநேக பேர் சிறு பிள்ளைகள் கள்ளத்திக்கு அடிப்பார்கள். பைத்தியக்காட்சி பைத்தியக்காட்சின்னு தாயை கல்லில் அடிப்பார்கள், துணி பூச்சி இழுப்பார்கள். நான் போனால் கூட என் தாய் சொல்வார்கள், என்னை அடிக்க வரியாப்பா அப்படின்னு கேட்பார்கள். நான் ஏம்மா உன்னை அடிக்க போகிறேன் அப்படின்னு. உடம்பெல்லாம் காயங்கள், என் தாய்க்கு தலையெல்லாம் காயங்கள், அலங்கோலமாக அழுக்காக இருப்பார்கள். வியாதி பற்றி என் தாய் இறந்து விட்டார்கள். தாய் இறந்த உடனேயும் என் சகோதரி என் சகோதரர்கள் ஆளுக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொண்டு போய்விட்டார்கள். நான் அனாதையாகப்பட்டேன்.
பன்னிரெண்டு வயது இருக்கும். நான் எப்படி சாப்பிட வேண்டும், நான் எங்கே இருக்க வேண்டும் என்று அந்த சிறு வயதில் கண்ணீரோடு கவலையோடு சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆகாரம் இல்லாமல் வஸ்திரம் இல்லாமல் அப்படியாக நான் அலைந்து திரிந்தேன். நான் சிறு வயதில் பன்னிரெண்டு வயதில் என் தகப்பன் எப்படி காகிதம் பொறுக்கினாரோ அந்த சிறு வயதில் ஒரு சின்ன கோணி எடுத்து நான் காகிதம் பொறுக்க ஆரம்பித்தேன். ரோடு ரோடாக காகிதம் பொறுக்க ஆரம்பித்தேன். அந்த காகிதம் பொறுக்கி அதில் இருக்கிற வருமானத்தை எனக்கு கையில் கடிக்க அந்த வருமானத்தை என்ன செய்வேன், சினிமா தேட்ரு எங்கே இருக்கிறது, Otteri Saraswathi theatre, Mahalakshmi theatre, Saravana theatre, Balaji theatre, இப்படி சினிமா தேட்ரு உண்டு. இப்படி நான் என்ன செய்வேன், அந்த காகிதம் பொறுக்கி அதில் இருக்கிற வருமானத்தை சினிமா தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு அப்படியாக ஓரமாக நான் படுத்துக்கொள்வேன். பிரியமானவர்களே, மழை பெஞ்சால் காகிதம் பொறுக்க முடியாது, பேப்பர்லாம் ஈரமாயிடும். ஆகாரத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கவலையோடு இருப்பேன். என் தாய் எப்படி சிறு வயதில் பிச்சை எடுத்தார்களோ சிறு வயதில் போய் வீடு வீடாக போய் பிச்சை எடுப்பேன். அம்மா தாயே கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் போடுமான்னு பிச்சை எடுத்து பிச்சை சாப்பாடில் வாழ்ந்தேன். பெரிய அம்மானுங்களே, அந்த பிச்சை சாப்பாடு கிடைக்கலனா கூட குப்பை தொட்டியில் எச்சலியை கொட்டுவார்கள். பெரிய குப்பை தொட்டியாக இருக்கும், சிமெண்ட்டு தொட்டி. நான் சிறு பிள்ளையாக இருக்கிறப்போ அந்த குப்பை தொட்டியில் அந்த எச்ச இலையை கொட்டுவார்கள். அந்த குப்பை தொட்டியில் இறங்கி எச்ச இலையை எடுக்க போவேன். அது உள்ள பூனை இருக்கும், நாய் இருக்கும். உடனே அப்படியே மேலேருந்து அப்படி எகிரும். அந்த போன உடனே அந்த எச்ச இலையை எடுத்து கீழே போட்டு அந்த எச்ச இலையில் இருக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிட்டு சாப்பிடுவேன். பிரிய மாணவர்களே, அதில் கக்கி வச்சிருப்பார்கள், கண்டதும் இருக்கும். திருப்பி அது மென்று சாப்பிட்டு பசி தீர்த்து அப்படியாக ஒரு ஓரமாக படுத்துக்கொள்வேன். அப்படி இல்லை என்றால் பொஷாவாக்கம் welcome hotel டவுட்டன், அங்கே ஒரு ஹோட்டல் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த சிறு வயதில் போய் பிச்சை கேட்பேன். ஐயா பசிக்குது ஐயா, ஏதாவது இருந்தால் கொடுங்க ஐயா என்று பிச்சை கேட்பேன். காலில் உய்வேன், வயிற்றை தட்டி பிச்சை கேட்பேன். பசிக்குது ஐயா அப்படின்னு கையை நீட்டி இப்படி கேட்பேன் பிச்சை. காரி துப்பார்கள் கையில், சில பேர் அடிப்பார்கள், சில பேர் ஒதிப்பார்கள். படிக்கிறதானடா ஏன்டா பிச்சை எடுக்கிறேன்னு. அந்த சிறு வயதில் ஸ்கூலுக்கு போவேன், படிக்க போய்க்கிறேன். ஒரு நாள் சிந்தாரிப்பேட்டை கார்பரேஷன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல், இன்றைக்கும் அந்த ஸ்கூல் இருக்கிறது. அந்த கார்பரேஷன் ஸ்கூலில் சாப்பாடு போடுவாங்களான்ட்டு போவேன். அந்த சாப்பாடும் கிடைக்காது. ஒரு சிலேட்டு, ஒரு தட்டு, ஒரு கீஞ்சு போன டவுசர், அப்படியாக சாப்பாடு கிடைக்கும். அந்த சாப்பாடு கூட கிடைக்காது பெரிய மாணவர்களே. இப்படி நான் சிறு வயதில் பிச்சை எடுத்து காகிதம் பொறுக்கி குப்பை தொட்டியில் இருக்கிற எச்ச இலையை சாப்பிட்டு சிறு வயதில் நான் வாழ்ந்தேன். பிரியமானவர்களே, உடம்பெல்லாம் சீலப்பெண்ணாக இருக்கும், அழுக்கு அலங்கோலமாக இருப்பேன். ஒருவரும் என்ன நேசிக்கவில்லை பிரியமானவர். அந்த சிறு வயதில் அவ்வளோ கஷ்டத்தோடு, அவ்வளோ கண்ணீரோடு, அவ்வளோ துக்கத்தோடு நான் வாழ்ந்தேன். சிறு வயதில் எனக்குன்னு ஒரு வயது வந்தது. எச்ச சோறு சாப்பிட்டு விட்டு விட் விட்டு விட்டேன். பிச்சை எடுக்கிறதை விட்டு விட்டேன். காகிதம் பொறுக்கிறதை விட்டு விட்டேன். தலை மேலே கோணியை வச்சுக்கின்னு பழைய பிளாஸ்டிக் வாங்குறது, செருப்பு வாங்குறதுன்னு தலை மேலே கோணியை வச்சுக்கின்னு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேயும் வருமானம் கிடைக்கவில்லை. தலையில் கோணி வச்சு வியாபாரம் பண்ணேன். ரெண்டாவது தலை மேலே கூடியை வச்சுன்னு வியாபாரம் பண்ணேன். பால் கவர் வாங்குறது, பிளாஸ்டிக் வாங்குறது, பேப்பர் வாங்குறதுன்னு அதுலேயும் வருமானம் கிடைக்கவில்லை பிரியமானவர். மூன்றாவது சைக்கிளை வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். பழைய பேப்பர் வாங்குறது, இரும்பு வாங்குறதுன்னு அந்த வியாபாரத்தில் எனக்கு நல்ல வருமானம், நல்ல வருமானம். கண் போன போக்கில் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். விபச்சார தொழில், சீட்டாட்டம், குடிப்பழக்கத்துக்கு அந்த வாலிப வயசில் நான் அப்படியாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். சீட்டாட்டமும் விபச்சாரத்திலும் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்படி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்க சொல்ல என் வாழ்க்கையில் ஒரு சகோதரி வந்து சொன்னார்கள், உசேன் ஊதாரி மாதிரி சுற்றி கொண்டிருக்கிறேன், உனக்குன்னு ஒரு திருமணம் பண்ணினா நல்லா இருக்குமாடா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன அந்த சகோதரிக்கிட்ட, வானாக்கா நான் இப்படியே இருந்துடுறேன்க்கா நான் சகோதரிக்கிட்ட சொன்னேன். இல்லைடா ஒரு திருமணம் க பண்ணிங்கன்னா உனக்கு நல்லா இருக்கணும். பரவாயில்லக்கா நான் இப்படியே இருந்துடுறேன்க்கா அந்த சகோதரிக்கிட்ட சொன்னேன். அப்படியாக அந்த சகோதரி வற்புறுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எனக்கு கலப்பு திருமணம் நடந்தது பிரியமானவர்களே. நடிகர் வைஜெயந்தி மாலா என்ற சினிமா ஆக்டர் அவங்க அவங்க மூலியமாக எண்பத்தி எட்டில் எங்களுக்கு திருமணம் காரியம் நடந்தது. எப்படி நடந்தது என்றால், மறைந்த பிரதமர் ராஜீவ் காந்தி அன்றைக்கு அவருக்கு நாற்பத்தாறு வயசு. அவருக்கு நாற்பத்தாறு வயது இருக்கிறப்போ அப்போ நாற்பத்தாறு கலப்பு திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அறிக்கை சொன்னார்கள். அந்த அறிக்கையில் அந்த நாற்பத்தாறு ஜோடியில் நானும் எங்கள் மனைவியும் ஒரு ஜோடி. வடபழனியில் எங்களுக்கு திருமணம் நடந்தது பிரியமானவர்களே. நடிகர் வைஜெயந்தி மாலா அந்த அம்மா மூலியமாக எங்களுக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த உடனேயும் அன்றைக்கு அரசவரம் தாலி என் மனைவிக்கு என் கையில் கொடுத்து கட்ட சொன்னார்கள். அந்த தாலி எடுத்து என் மனைவிக்கு நான் கட்டினேன் பிரியமானவர்களே. கொஞ்ச நாள் தான் இருந்தது. அந்த தாலி சீட்டாட்டத்தில் ஜூதில் அது குடிப்பழத்துக்கு நிமித்தம் அதை விற்று அப்படியாக தவறான வழியில் போச்சு. இப்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்க சொல்ல என் மனைவி கர்ப்பமானார்கள். ஆண் பிள்ளை பிறக்க நினச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. ரெண்டாவது ஆண் பிள்ளை பிறக்க நினச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. மூன்றாவது கர்ப்பமானார்கள், ஆண் பிள்ளை பிறக்க நினச்சேன், பெண் பிள்ளை பிறந்தது. மூன்றும் பெண் பிள்ளைகள். நான் இருக்கிற பகுதியில் சொன்னார்கள், இவன் காகிதம் பொறுக்கி, இவன் எச்ச சோறு துணு, இவன் பிச்சை எடுத்தவன், மூன்று பெண் பிள்ளை எப்படி இவன் காப்பாற்றுவான் என்று நான் இருக்கிற டிபி சத்திரத்தில் நான் வசிக்க ஜனம் அங்கே கேவலமாக சொன்னார்கள். எப்படி மூன்று பெண் பிள்ளையை நான் காப்பாற்ற முடியும்? சீட்டாட்டத்துக்கும் குடிப்பழத்துக்கும் அடிமையாக இருந்து எப்படி என் மூன்று பெண் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்? கண்ணீரோடு இருந்தேன் பிரியமான. மூணு பொம்பளை பிள்ளைகள் குடிக்கு அடிமையாக, சீட்டாட்டத்துக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் ஒரு நண்பன் வந்து சந்தித்தான். பாபா, எனக்கு ஒரு ஒரு காசு தரணும், என் கூட வா, உனக்கு நான் சறுக்கு வாங்கி தரேன்னு. அவன் கூட சேர்ந்து போனேன். வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் சாராயத்தை நாடுறவர்களுக்கு ஐயோ என்று. பிரியமானவர்கள், இந்த வேதத்தை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது பிரியமானவர்களே. அப்படியாக அந்த நண்பன் சொன்னவனையும் அந்த நண்பன் கூட போனவனையும் மதுபானம் எனக்கு வாங்கி கொடுத்தான். நான் குடித்தேன். அதிகாலையில் குடித்தேன். ரெண்டாவது வாங்கி கொடுத்தான், அதிகாலையில் குடித்தேன். சொன்னான், ஒருத்தர் எனக்கு அம்பத்தூரில் காசு தரணும், வா போகலாம், போய் வாங்கிட்டு வரலான்ட்டு. நான் இருக்கிறது Kilpauk garden, Alps road, Rani Anna Nagar. நான் வசிக்கும் நான் வசிக்கும் இடம் ஆல்ஸ் ரோடு, ராணி அண்ணா நகர், கீழ்ப்பாக்கம் கார்டன், புதிய குடிசை பகுதி நான் இருக்கிற இடம். அந்த இடத்துல அந்த நண்பன் சொன்ன உடனேயும் அம்பத்தூருன்னு சொன்னோன்னு நான் என்ன செய்யணும், அம்பத்தூர் தான் கூப்பிட்றான்னு போனோடனையும் அவன் அம்பத்தூர் போல பிரியமானவர்களே, பக்கத்துலேயோ பக்கத்துலேயோ ஒரு இடத்துல கூட்டின்னு போனான். கூட்டின்னு போனோடனையும் ஒரு சின்ன பர்மா பஜார் கடை, ஒரு சின்ன பர்மா பஜார் கடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நடந்தது இது. சின்ன பர்மா பஜார் கடையில் அவன் கூட்டின்னு போனான். போன உடனே கீழ்ப்பா கார்டனில் தான் இருக்குது. அந்த பர்மா பஜார் கடை உள்ள போன உடனே அவன் கூட இன்னொரு ஃப்ரெண்டும் வந்துட்டான். நானும் போதையில் மூணு பேரும் அந்த கடைக்குள்ளே போனோம். போன உடனேயும் நான் கேட்டேன், என்ன இங்கே வந்துக்கிற அம்பத்தூர் தானே சொன்னேன். இல்லை பாபா, எனக்கு இங்கே தருவான், நீ வான்னா. குடிக்கு நான் அடிமையாக இருந்து அவன் கூட சேர்ந்தேன் பிரியமான. போன உடனேயும் அந்த பர்மா பஜார் கடையில் நீட்டாக உள்ளே போகணும், ஒரு வீச்சார் தூக்கணும். தூக்கி டேபிள் மேலே அடிச்ச உடனேயும் இருக்கிற பொருள் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பொருள் இருக்கும். அந்த பொருளெல்லாம் எடுத்து ஒரு பெரிய மூட்டை கட்டி பேண்ட்டு துணி bit, shirt bit, pant bit, Walkman, tape record, இந்த மாதிரி சின்ன சின்ன கத்தி, கப்புள் ஜட்டி, இந்த மாதிரி ஒரு மூட்டை கட்டினான். ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பொருள் இருக்கும். மூட்டை கட்டின உடனேயும் எனக்கு அடித்த போதை அப்படியே இறங்கிடுச்சு. ஏன்டா இது மாதிரி பண்ணுறேன்னு அவனை கேட்டேன். எனக்கு கொடுப்பான் பாபா, நீ வா அப்படின்னா. நீ பண்ணுறது ராபரி, நாளைக்கு பிரச்சனை வரும், எதனா ஒன்றுனா நம்ம தான் மாட்டுவோம், வாண்ணா வா. இல்லை இல்லை நீ வா, நான் மூட்டை கட்டினான். பிரியமான எனக்கு போதையே அதிகமாக போதை இருந்தது. அவன் எடுத்தோடனே அந்த போதை இறங்குச்சு. போகிற இடம்லாம் எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தான். குடிச்சினே இருந்தேன். இவன் எடுத்த பயம் எனக்குள்ளே இருந்ததே இருந்தது. அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக பயம். எல்லாம் ஒரு ஒரு இடமா அந்த துணியை விற்றுட்டு லாஸ்ட்டில் ஹால்ஸ் ரோடு, ராணி அண்ணா நகர், புதிய குடிசை பகுதி, நான் இருக்கிற பகுதியில் அந்த இடத்துல நுழைஞ்சான். நானும் அவன் கூட வந்தேன். அவனுடைய சகோதரன் பார்த்து சொன்னார், ஏன்டா என் தம்பி கூட போனான்னு. கூப்பிட்டான், போதையில் போயிட்டான் ஐயான்னு. போ, அது என்னான்னு தெரில அப்படின்னு அன்றைக்கி அவன் சொன்னான். அன்னிலேருந்து நான் குடிக்கிறேன். எனக்கு அந்த நாள் ஃபுல்லாக எனக்குள்ளே ஒரு பயம் வந்தது, திகில் வந்தது. அவ்வளோ பயமாக இருந்தது பிரியமானவர்களே. ஒரு நாளாச்சு ஆகாரம் இறங்கலை, ரெண்டு நாள் ஆச்சு ஆகாரம் இறங்கலை. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சாப்பிட்டுன்னு வரேன். எனக்குள்ள ஒரு பயம். மூணாவது நாள் அவங்க சகோதரி வந்து கூப்பிட்டு சொன்னார்கள், உசேன் மேலே வாடா அப்படின்னாங்க. அவனுடைய சகோதரி. அந்த அக்கா கூப்பிட்டோன்னு நான் மேலே போனேன். ஏன்டா என் தம்பி கூட போனேன்? நாங்கள் போதையில் போயிட்டேங்க்கா அப்படின்னு. பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, போலீஸ்காரங்க வருவாங்க. அந்த அக்கா கூப்பிட்டு அஞ்சு லிட்ரு ஹார்லிக்ஸ் பாட்டில், தொண்ணூத்தாறில் அஞ்சு லிட்ரு ஹார்லிக்ஸ் வரும். அது நிறைய நாட்டு சரக்கு. அந்த நாட்டு சரக்கு எனக்கு ஊற்றி ஊற்றி கொடுக்குறாங்க. எனக்குள்ளே அந்த மூணா மூணாவது நாள் பயம்குள்ளே பயம் வந்துடுச்சு. இவங்க சொன்ன சொன்னவுடனே எனக்கு பயம். குடிக்கிற போதையே ஏறலை. மணி ஒன்று ஒன்றரை இருக்கும். குடிச்சிட்டு நான் வீட்டுக்கு போனேன். மணி ரெண்டு இருக்கும். அப்படியே உறங்குனேன். Keelpakkam garden, T P Chathiram police crime அஞ்சு பேர் வந்து நான் இருக்கிற சந்தில் வந்து என்னை பிடித்தார்கள். பிடித்த உடனேயும் என் கையில் ஹேங்கப் விலங்கு போட்டாங்க. அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் சொன்னாங்க, சார் அவன் நல்ல பையன் சார் அவன். இல்லைம்மா விசாரணை தாமான்ட்டு என்னை கூட்டின்னு போனார்கள். அவனும் பிடிச்சார்கள். அவனுக்கு விலங்கு மாட்டி எனக்கு விலங்கு மாட்டி T P Chathiram K six police station கிரேம்காரங்கள் என்னை பிடித்தார்கள். அவனையும் பிடித்தார்கள். மூணு பேரில் ஒருத்தர் எஸ்கேப் ஆகிட்டார். என்ன சரியான அடி, அவனும் சரியான அடி, ஜாட்டி ஜாட்டியில் அடித்தார்கள். கண்ணீரோடு துக்கத்தோடு அந்த ஸ்டேஷனில் சொன்னேன், சார் நான் போதையில் போயிட்டேன் சார், தெரியாத சேர்ந்துட்டேன் சார்னு. அப்போ கூட போலீஸ் அதிகாரிகள் என்னை விடலை. பெரிய மாணவர்களை ஆகாரம் இறங்கலை.
ஆகாரம் இறங்கலை. என் மூன்று சிறு பிள்ளைகள் பிள்ளைகள் அழுதுன்னு, என் மனைவி ஒரு பக்கம் அழுது, என் மாமியார் என் சகோதரி எல்லாம் அழுதுன்னு இருக்கிறார்கள். சார் என் தம்பியை விட்டுருங்க. அப்போ கூட போலீஸ் அதிகாரிகள் முடியல. பெரிய மாணவர்களே, ஒரு நாளாச்சு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நான் ஆகாரம் இறங்கலை. ரெண்டு நாளாச்சு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆகாரம் இறங்கலை. பிரியமானவர்களே, மூணாவது நாள் மூணாவது நாள் நான் எங்கள் அண்ணி எனக்கு மசால் வடை வாங்கிட்டு வந்து கொடுத்தார்கள். நான் சிறு வயதில் காகிதம் பொறிக்கிறேன், நான் வியாபாரம் பண்ணிக்கிறேன், எவ்வளோ பேப்பரை பார்த்துக்கிறேன் பிரியமானவர்களே. அந்த பேப்பர்லலாம் வராத எங்கள் அண்ணி என்ன செஞ்சாங்க, மசாலோட வாங்கிட்டு வந்து இது மாதிரி ஒரு ட்ராக்ஸு, இது மாதிரி ஒரு கைப்பிரிதியில் வந்து மசால் வடை வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தார்கள் பிரியமானவர்களே. இந்த மசால் வடை எனக்கு அந்த பேப்பரில் மடித்து கொடுத்த உடனே பிரியமானவர்களே, அதை பார்த்தேன். சமாதானம் சந்தோஷம் என்று இருந்தது பிரியமானவர்களே.